வேண்டும். காளியம்மன் கோயில் தெருவிற்கு பாதை வேண்டும், வேண்டும், வேண்டும். எம்எல்ஏ சொல்லியும் இங்க இருக்கிற அரசியல்வாதி தடுக்கிறார்கள், தடுக்கிறார்கள். காசை வாங்கிட்டு தடுக்கிறார்கள். தடுக்காதே, தடுக்காதே, எங்கள் உரிமையை தடுக்காதே, எங்கள் பாதையை தடுக்காதே.
போதும் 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 போதும்.
இது எல்லாம் வாங்க.
கவுத்து பிடிச்சின்னு தான் போனோமாப்பா. அடப்பாவீங்களே, என்ன இது நிலமை? கவுரு கட்டி வச்சுக்கிறாங்க.
இறங்கு இறங்கு.
இவனுங்கெல்லாம் எந்த ஏரியாக்காரனுங்க? இவனுங்க அங்கே வேலை.
அவங்கள வந்து இப்படி மேலே கூட ஏறி வ- வர சொன்னாங்களா?
எப்பா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு காலகட்டத்தில் இந்த இடத்த பூரா இவனுங்க தான் விற்றானுங்க, வித்துனானுங்க. ஆமாம், இன்னும் விற்கணும் ஆசை தான் இருக்குது. இன்னமும் விற்கலாங்க.
பார்த்து பார்த்து பிடிங்க தலைவர். அப்புறம் எப்படி தான் போய் வந்தீங்க நீங்கள்?
வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் வாழவச்சனூர் கிராமத்திலிருந்து தஸ்தகீர். கடந்த இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வருடத்திற்கு முன்பாக நம் நமது மாண்புமிகு பொதுப்பணித்துறை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் மதிப்புக்குரிய ஐயா ஏ வேலு அவர்கள் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை நான்கு வழிச்சாலை பணிகளை பார்வையிடுவதற்காக வாழவச்சனூர் பகுதிக்கு வந்திருந்தார். அப்பொழுது இந்த புதிய பாலம் கட்டிய பிறகு அதற்கு அருகில் உள்ள அந்த காளியம்மன் கோயில் தெரு பகுதியில் வசிக்கக்கூடிய அந்த முப்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கான வழி சம்பந்தமான மனு வந்து அளிக்கப்பட்டது. அவர் கண்டிப்பாக பாலப்பணிகள் சாலை பணிகள் முடிந்த பிறகு கண்டிப்பாக அமைத்து தருவேன் என்று உறுதியளித்தார். அதன் பேரில் கடந்த கடந்த வாரத்துக்கு கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக நமது மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு மூபேகிரி அண்ணன் அவர்கள் இங்கே வந்து பார்வையிட்டு இந்த மக்களின் கோரிக்கையை ஏற்று நம்முடைய காளியம்மன் கோயில் தெரு மக்களுக்கு இங்கே பின்புறம் தெரிகின்ற இந்த அரசு புறம்போக்கு நிலத்தில் பனிரெண்டு அடி சாலையும் அதில் சிமெண்ட் சாலையும் நான் அமைத்து தருகிறேன் என்று வருவாய்த்துறை கிராம நிர்வாக அலுவலர் விஏஓ அவர்களை அழைத்து அதற்கான அந்த பணியை அவரிடம் குறிப்பிட்டு மக்களிடமும் வாக்குறுதி அளித்து சென்றார். ஆனால் இங்குள்ள திமுக முன்னாள் கவுன்சிலர் மற்றும் கொட்டையூர் முன்னாள் கவுன்சிலர், பாவுஸ் நகரை சேர்ந்த திமுக பிரமுகர் மற்றும் சதாபத்தை சேர்ந்த இரண்டு அதிமுக பிரமுகர், இந்த இங்க இருக்கக்கூடிய இந்த கட்சி பிரமுகர்கள் எல்லாம் இணைந்து சதி செய்து இந்த வழியை பொதுமக்களுக்கு பயன்படா வண்ணம் அடைத்து விட்டனர். எனவே இந்த நியாயமான கோரிக்கைக்கு அவர் நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வாக்குறுதி அளித்தபடி இதை ஏற்படுத்தி தருமாறு பணியுடன் கேட்டுக்கொள்கிறோம். கடந்த ஏழாம் தேதி அன்று மாவட்ட ஆட்சியருக்கு இது சம்பந்தமாக மனுவும் அளித்துள்ளோம். கிராம சபைகளில் இரண்டு தீர்மானங்களும் நிறைவேற்றி நாங்கள் ஜனநாயக வழியில் இதை வலியுறுத்துகிறோம். நன்றி.
என் பேர் சரஸ்வதி. நாங்க வாழவச்சனூர், எங் காளியம்மன் கோயில் தெரு. எங்க தெருவுக்கு வழியே இல்லை ஐயா. இது எங்களுக்கு வழி மட்டும் எங்களுக்கு நாங்க வழி மட்டும் தான் எங்களுடைய கோரிக்கை. வேற எதுவும் எம்எல்ஏ வந்து சொன்னாரு, இது யாரும் ஏத்துக்க மாட்டேன்றாங்க ஐயா. வந்து பார்த்தாங்க, ஒரு வாரமா இதே மாதிரி கடந்து. ஆமா, ஒரு நாங்க இருபது குடும்பம் இருக்கிறோம் ஐயா. இதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு வேணுங்க ஐயா.
வணக்கம், நான் மூங்கில் பக்கத்துல அருகாமையில பிரிட்ஜுக்கு அந்தாண்ட வணிக சங்க கௌரவ தலைவர் நாடார் அண்ணாச்சி. இந்த பாதையை மறிச்சிட்டாங்கன்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. வந்து நேர்மையா பார்த்தேன், பாதை இல்லாத மாதிரி தான் இருக்கு. இந்த பாதையை மறிக்கிறதுக்கு நம்ம அந்த எம்எல்ஏ இந்த மந்திரி எல்லாம் துணையா இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஐம்பது குடும்பம் இருக்குது. ஐம்பது குடும்பம் இருக்கிற பாதையை மறிச்சிட்டாங்கன்னா அருகாமையில இருக்க நான் வந்து கேட்காது, யாரு கேட்கறது? அந்த தொகுதி எம்எல்ஏ வந்து கேட்கறாரு, மறிடான்றாரு. நான் வந்து பாதையை உட சொல்றேன். பாதையை தயவு செய்து ஐம்பது குடும்பம் பாதிக்காத அளவுக்கு போறதுக்கு வழியே இல்லை. அங்க ஏறி விழுந்து, இங்க ஏறி விழுந்து, கீழே விழுந்து, மேல விழுந்து ஏறி தான் போய் ஆகணும். தயவு செய்து அதை பாதையாக்கி ஜனங்க கேட்ட மாதிரி ஐம்பது குடும்பத்துக்கும் நல்ல வழி ஒரு பாதையை செஞ்சு கொடுக்கணும். இதெல்லாம் எம்எல்ஏ குறுக்கீடு இருக்கக்கூடாது, அவரே செய்து கொடுக்கணும்.
செய்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
கொடுக்கலன்னா ஆமா கொடுக்கணும், சொன்ன மாதிரி நடந்துகிட்டோம், பிரச்சனை இல்லை. இதுக்கு மேல அதை தடுக்கிற மாதிரி இருந்தா அது இது மேற்கொண்டு மேல் மேலும் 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 என்ன ஆகும்னு தெரியாது.
போராட்டம்.
ஆமா, பாதை எங்களுக்கு வேணும், ஜனங்களுக்கு பாதை விடணும், ரெடியாக்கி கொடுக்கணும்.